SIVADHANYA உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய வகுப்புல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கற்கண்டு. ஏன் கற்கண்டுன்னு சொல்றேன்னா, கற்கண்டை வாயில போட்டா இனிக்கும், அது போலதான் இலக்கணத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இனிமையாக இருக்கும். இனிக்கும் இலக்கணத்துல இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கணத்தை முதல்ல இலக்கணத்திலிருந்து ஆரம்பிப்போம், அப்புறம் தலைப்பு பார்ப்போம். சரிங்களா? இலக்கணம், இலக்கு கூட்டல் அணம் அப்படின்னு என்ன செய்யலாம், இலக்கணத்தை பிரிக்கலாம். இலக்கு என்பது இங்க மொழியை குறிக்கிறது. சரிங்களா? அணம் என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். மொழியை எது அழகுபடுத்துகிறதோ அதுவே இலக்கணம். தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் இலக்கணம் மொத்தம் 5 வகையா பிரிக்கிறாங்க. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். அதுல நம்ம பார்க்க போறது வந்து இப்ப எழுத்து இலக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்தைய வீடியோல வந்து எழுத்தினுடைய வகை, தொகை, முறை, அது பிறக்கின்ற இடங்கள், இதையெல்லாம் என்ன செஞ்சு நம்ம பார்த்தோம். சரிங்களா? இப்ப எழுத்தை இரண்டு வகையை நம்ம என்ன செய்யறோம், பிரிக்கிறோம். ஒன்று முதல் எழுத்து, இன்னொன்று சார்பெழுத்து. இப்ப முதல் எழுத்தை பொறுத்த வரைக்கும் உயிரும் உடம்புமாம் 30 முதலே நன்னூல் சொல்லுது. உயிரும் உடம்புமாம் 30 முதலே. உயிரெழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18 ஆகிய 30 எழுத்துக்களுமே முதல் எழுத்துக்கள் அப்படின்னு நன்னூலார் சொல்றாரு. இங்க அப்படியே அங்கிட்டு போனீங்கன்னா தொல்காப்பியர் அகர முதல நகர இருவாய் 30 முதலே அப்படின்னு தொல்காப்பியர் என்ன செய்றாரு, தொல்காப்பியத்துல சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம், இது முதல் எழுத்துக்கள். சார்பு எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் சார்பு எழுத்துக்கள் மொத்தம் 10 வகையா என்ன செய்றாங்க, பிரிக்கிறாங்க. உயிர்மை, ஆயுதம், உயிர் அளபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், அவுகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு மொத்தம் சார்பு எழுத்துக்கள் 10 வகைப்படும். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 வகை குறுக்கங்கள். ஐகாரம், அவுகாரம், மகரம், ஆயுதம் என்று சொல்லக்கூடிய 4 வகையான குறுக்கங்களை என்ன செய்ய போறோம், இன்னைக்கு பாடப்பகுதியில் நம்ம பார்க்க போறோம். முதல்ல குறுக்கம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே எதை படிக்கிறதுக்கு முன்னால தலைப்புக்கான பொருளை தெரியாம நம்ம என்ன செய்யக்கூடாது, எப்பவுமே படிக்கக்கூடாது. சரிங்களா? குறுக்கம் 4 என்பது 4 எண்ணிக்கையை குறிக்குது. ஐகாரம், அவுகாரம், மகரம், ஆயுதம் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கையும் குறிக்கிறதுனால இது 4. சரிங்களா? குறுக்கம் என்பதற்கு குறுகி ஒலிப்பது என்பது பொருள். குறுக்கம் என்பதற்கு என்னது, குறுகி ஒலிப்பது. இயல்பாக ஒலிக்கக்கூடிய ஒரு எழுத்து சில இடங்கள்ல தன்னுடைய அளவிலிருந்து என்ன செய்யுது, குறைந்து ஒலிக்கிறதுனால அதற்கு குறுக்கம் என்பது பெயர். அதை பற்றி நம்ம என்ன செய்ய போறோம், இந்த வகுப்புல பார்க்க போறோம். வாங்க. ஒவ்வொரு எழுத்தும் அதை ஒலிப்பதற்குரிய எல்லா எழுத்துக்களுக்கு என்ன உண்டு, அதை உச்சரிக்கிறதுக்கு ஒரு கால அளவு உண்டு. அதுக்கு என்ன பேர் சொல்லுவோம், நம்ம மாத்திரை அப்படின்னு என்ன செய்வோம், சொல்லுவோம். இந்த மாத்திரை அப்படின்னா எல்லா எழுத்துக்களுமே எல்லா இடங்கள்லையுமே தமக்குரிய மாத்திரை அளவுல முழுமையாக இருக்குமா அப்படின்னா முழுமையாக ஒலிக்காது. சில இடங்களுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யும், அந்த எழுத்தினுடைய தன்மை மாறுபடும். சரிங்களா? ஒலி அளவு என்பது மாறுபடும். சில எழுத்துக்கள் சில இடங்கள்ல தமக்குரிய கால அளவை விட குறைவாக என்ன செய்ய ஒலிக்கும். இவ்வாறு இந்த குறைந்து ஒலிக்கக்கூடிய எழுத்துக்களை தான் என்ன செய்யணும், நம்ம குறுக்கங்கள் அப்படின்னு சொல்றோம். குறுக்கம் என்பதற்கு குறுகி ஒலிப்பது. இயல்பாக இருக்கக்கூடிய அளவிலிருந்து குறுகி ஒலிப்பதனால் அதற்கு என்ன பேரு, குறுக்கம் என்பது பெயர். சரிங்களா? இப்ப முதல்ல இருக்கக்கூடிய குறுக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐகார குறுக்கம். ஐ என்னும் எழுத்து ஒரு சொல்லுக்கு முதல்ல வந்தா எத்தனை மாத்திரை, இடையில வந்தா எத்தனை மாத்திரை, கடைசியாக வருகின்ற பொழுது அது எத்தனை மாத்திரை அளவுல ஒலிக்கும் அப்படிங்கிறத என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். அது குறுகின்ற பொழுது அதற்குரிய தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். சரி, இங்க கவனிங்க. ஐ கை பை, ஐ கை பை என சொல்லக்கூடிய இந்த ஐகார எழுத்து தனித்து வரக்கூடிய இடங்கள் என்ன செய்யுது, தனக்குரிய 2 மாத்திரை அளவுல இருந்து முழுமையாக ஒலிக்கிறது. ஐ என்பது தனியாக வந்துச்சு அப்படின்னா 2 மாத்திரை, சரிங்களா? இப்ப அதுவே ஒரு சொல்லுக்கு முதல்லையோ இடையிலையோ கடையிலே வருகின்ற பொழுது அந்த ஐகார எழுத்து எப்படி மாறுபடுது, அதனுடைய ஒலி அளவுல இருந்து எப்படி மாறுபடுது அப்படின்றதான் பார்க்க போறோம். அடுத்து எடுத்துக்கிற என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வையம், சமையல், பறவை. இந்த மூன்று சொற்கள் நல்லா கவனிங்க. வையம், சமையல், பறவை என சொற்களின் முதல், இடை, இறுதி, முதல்ல, இடையில, இறுதியில, இந்த மூன்று இடங்கள்லையும் வரும்போது இந்த ஐ என்கின்ற எழுத்து 2 மாத்திரை அளவில் இருந்து என்ன செய்யுது, தனக்குரிய ஐ என்பது தனித்து வந்தால் 2 மாத்திரை, தனக்குரிய அந்த அளவிலிருந்து என்ன செய்யுது, முதல்லையும் இடையிலையும் கடையிலையும் சொற்களை பயன்படும் போது தன்னுடைய அளவிலிருந்து குறைந்து என்ன செய்யுது, ஒலிக்கிறது. அதுதான் சொல்லியிருக்காங்க. மாத்திரை அளவிலிருந்து என்ன செய்யுது, குறைந்து ஒலிக்கிறது. இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் ஐகாரம் ஐகார குறுக்கம் எனப்படும். ஐகாரம் சொல்லின் முதல்ல வரும்போது 1.5 மாத்திரை அளவில் ஒலிக்கும். இப்ப அப்படியே அந்த எழுத்துக்காட்ட கவனிங்க. ஐ அப்படிங்கிற எழுத்து ஒரு சொல்லினுடைய முதல்ல வருகின்ற பொழுது, சரிங்களா, 1.5 மாத்திரை. ஐன்றது போல நல்லா தெரியுங்க. ஐ என்பது தனியா வந்துச்சுன்னா 2 மாத்திரை. அதுவே ஒரு சொல்லுக்கு முதல்ல வருகின்ற பொழுது, இடையில வருகின்ற பொழுது, கடையில வருகின்ற பொழுது அதனுடைய ஒலி அளவு என்ன செய்து மாறுபடுகிறது. அதனாலதான் குறுக்கம் என்ன செய்றாங்க, தலைப்பு கொடுத்திருக்காங்க. இப்ப அதை தான் கீழே கொடுத்திருக்காங்க. ஐகாரம் ஒரு சொல்லுக்கு முதல்ல வரும்போது 1.5 மாத்திரை அளவுல என்ன செய்யும், ஒலிக்கும். ஐகாரம் ஒரு சொல்லினுடைய இடையிலும் இறுதியிலும் வரும்போது ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கும். இப்ப நீங்க எதை அண்டர்லைன் பண்ணிக்கணும்னா ஐ அப்படின்னு போட்டுக்கோங்க, பக்கத்துல 2ன்னு போட்டுக்கோங்க. சொல்லுக்கு முதலில் வரும்போது 1.5, சொல்லுக்கு இடையிலும் கடையிலும் வரும்போது 1. இவ்வளவுதான் அந்த பாடம் முடிஞ்சு போச்சு ஐகார குறுக்கம். இதை தாண்டி என்ன செய்ய மாட்டாங்க, கேள்விகள் கேட்க மாட்டாங்க. சரிங்களா? இப்ப இது ஐகார குறுக்கம் முடிஞ்சுச்சு. ஐ என்பதற்கு 2 மாத்திரை, சொல்லுக்கு முதல்ல வந்த 1.5 மாத்திரை, சொல்லுக்கு இடையில வந்த ஒரு மாத்திரை, சொல்லுக்கு கடைசியாக வருகின்ற பொழுது என்ன செய்யுது, ஒரு மாத்திரை அளவை பெறுகிறது. இப்ப வையம் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஐ என்பது என்ன செய்யுது, இவ் என்கின்ற அந்த மெய்யெழுத்தோட ஒட்டி வர்றதுனால 2 மாத்திரை அளவிலிருந்து ஒரு அரை மாத்திரை என்ன செய்யுது, குறுகி ஒலிக்கும். இங்க சமையல் அப்படின்னு வரும்போது சான்ற எழுத்து என்ன செய்யுது, அந்த ஐ என்ன செய்யுது, கொஞ்சம் அந்த மிம்மோட சேர்கின்ற பொழுது அதனுடைய ஒலி அளவு கொஞ்சம் குறைவா இருக்கு. அப்ப இங்க ஒரு மாத்திரை அளவுல என்ன செய்யுது, சமையல் அப்படின்னு வரும்போது ஐக்கு அந்த அளவுக்கு என்ன இல்லை, நம்ம அழுத்தம் கொடுப்பதில்லை. அதனால சமையல் என்று வருகின்ற பொழுது அந்த ஐ இடையில வரும்போது ஒரு மாத்திரை அளவுல என்ன செய்து இருக்கு. இதுவே அங்க போங்க, பறவை.
பா வல்லின எழுத்து, ராவும் வல்லின எழுத்து. இந்த வல்லின எழுத்துக்கள் வருகின்ற பொழுது இந்த ஐ இவ்வு மேல ஏறி வர்றதுனால அங்கே என்ன செய்யுது, கடைசியில போகும்போதும் ஐக்கான முக்கியத்துவம் நம்ம என்ன செய்யல, பெரியதளவுல கொடுக்கிறது கிடையாது. அப்போ ஒரு ஐ என்னும் எழுத்து தனியா வந்த 2 மாத்திரை, சொல்லுக்கு முதல்ல வந்த 1.5 மாத்திரை, சொல்லுக்கு இடையில வந்த ஒரு மாத்திரை, ஒரு சொல்லினுடைய கடைசியில வருகின்ற பொழுது ஒரு மாத்திரை அளவு என்ன செய்யும், குறைந்து ஒலிக்கும். அதுதான் என்னது, ஐகார குறுக்கம். குறுக்கம் என்னும் சொல்லுக்கு குறைந்து ஒலிப்பது என்பது பொருள். அடுத்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா அவுகார குறுக்கம். அவுகாரமும் அதே மாதிரிதான். அவ் வவ் என அவுகார எழுத்து தனித்து வரும் இடங்கள்ல 2 மாத்திரை அளவு முழுமையாக ஒலிக்கிறது. அவ்வு அதே மாதிரிதான். அவ் என்பது நெடில் எழுத்து, சரிங்களா? ஐ என்பதும் நெடில் எழுத்து. உயிரெழுத்துக்கள் 12ல மொத்தம் 7 நெடில் எழுத்துக்கள் இருக்கு. அதுல இந்த ஐயும் அவ் என்ன செய்யும், அடங்கும். அப்ப இந்த அவ் வவ் அப்படின்னு வரும்போது சொல்லுக்கு தனியா வரும்போது, சரிங்களா, தனியாக வருகின்ற பொழுது 2 மாத்திரைகள் என்ன செய்யுது, இந்த அவ்வும் ஒலிக்குது. அதுவே ஒரு சொல்லுக்கு முதல்ல வந்தா இடையில வந்தா என்னவாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப கவனிங்க, ஔவையார் வவ்வால் என சொற்களின் முதலில் வரும்போது தனக்குரிய 2 மாத்திரை அளவிலிருந்து குறைந்து 1.5 மாத்திரை அளவில் என்ன செய்து ஒலிக்கின்றது. இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் அவுகாரம் அவுகார குறுக்கம் எனப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கடைசியில கொடுத்துருக்காங்க பாருங்க, சரிங்களா? அவ் என்பது அவுகாரம் அப்படிங்கிற இந்த எழுத்து சொல்லினுடைய இடையிலும் கடையிலும் ஒருபோதும் வராது. இதுதான் ரொம்ப முக்கியம். அவுகாரம் என்ற எழுத்து சொல்லுக்கு முதலில் மட்டும்தான் வரும். அவ் என்கின்ற எழுத்து ஒரு சொல்லுக்கு இடையிலோ கடையிலோ ஒருபோதும் என்ன செய்யாது, வரவே வராது. சரிங்களா? அப்ப அவ் என்பது சொல்லுக்கு முதல்ல மட்டும்தான் வரும். சரிங்களா? அவ் எனும் எழுத்து தனித்து வருகின்ற பொழுது 2 மாத்திரை, அதுவே ஒரு சொல்லுக்கு முதலில் வருகின்ற பொழுது கொஞ்சம் குறைந்து என்ன செய்து 1.5 மாத்திரையாக குறைந்து ஒலிக்கிறது. இதுதான் என்னது, அவுகார குறுக்கம். சரிங்களா? அவ் என்பது நீங்க ஆட்டோமேட்டிக் எழுதியிருக்க நேரம். அவ் என்பது சொல்லுக்கு முதலில் வந்தால் 2, சரிங்களா? சாரி 1.5, தனித்து வந்தால் 2. சொல்லுக்கு இடையில வருமா? வராது. சொல்லுக்கு கடைசியில வருமா? அதுலயும் வராது. சரிங்களா? அப்ப அவ் என்பது சொல்லுக்கு முதல்ல மட்டும்தான் வரும், இடையிலும் கடையிலும் என்ன செய்யாது, ஒருபோதும் வராது. அடுத்து என்ன குறுக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மகர குறுக்கம். சரிங்களா? மகர குறுக்கத்தை பொறுத்த வரைக்கும் மகரம் அப்படின்னா இம் என்கின்ற மெய்யெழுத்து. மகரம் அப்படின்னா அர்த்தம் இம் என்கின்ற மெய்யெழுத்து. அது எங்கெங்க குறைவு ஒலிக்குது அப்படின்னு பாருங்க. அம்மா பாடம் படித்தான், அம்மா பாடம் படித்தான் ஆகிய சொற்கள்ல மகர மெய்யெழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவில் என்ன செய்து முழுமையாக ஒலிக்கிறது. சரிங்களா? அப்ப இம் என்கின்ற மெய்யெழுத்துக்கு பொதுவாகவே அரை மாத்திரை. மெய்யெழுத்துக்கள் எல்லாவற்றிற்கும் என்னது அரை மாத்திரை. அக் முத கொண்டு என்னதுதான் அரை மாத்திரை தான். சரிங்களா? குறுகி ஒலிக்கின்ற பொழுது அது என்ன செய்யுது, தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து அது குறைகிறது. சரிங்களா? அப்ப இங்க வலம் வந்தான் என்பதில் மகர மெய்யெழுத்தை அடுத்து வகர எழுத்து வருவதனால் மகர மெய்யானது தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து என்ன செய்யுது, கால் மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. சரிங்களா? இம் என்னும் மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை தான். இப்ப வலம் வந்தான் அப்படின்னு வருகின்ற பொழுது இங்க இந்த இம் இருக்குல்ல, இந்த இம் பலம், இது முதல் சொல்லு, வந்தான் என்பது இரண்டாவது சொல்லு. இந்த முதல் சொல்லுடைய இறுதி எழுத்து மகரமை, சரிங்களா? ரெண்டாவது சொல்லுடைய முதல் எழுத்து வா, வகரம் வந்தால். இந்த இடங்களை மட்டும் இந்த மகரமை எழுத்து அடுத்து வகர எழுத்து வர்றதுனால, இம்முக்கு அடுத்து வா எழுத்து, வா என்ற எழுத்து வர்றதுனால இந்த மகரமையானது என்ன செய்தான், தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. ஏன் ஒலிக்குது அப்படின்னா, வலம் வந்தான் அப்படின்னு என்ன செய்ய மாட்டோம், நம்ம சேர்த்து முழுமையா உச்சரித்து சொல்ல மாட்டோம், வலம் வந்தான் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? வலம் வந்தான் அப்படின்னு முழுமையா என்ன செய்ய மாட்டோம், நம்ம உச்சரித்து பேச மாட்டோம், வலம் வந்தான் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இம் என்ன செய்யுது, அந்த இடத்துல கொஞ்சம் குறைகிறது. அப்ப இம் என்கின்ற மெய்யெழுத்து அதற்குரிய மாத்திரை வந்து அரை மாத்திரை தான். ஆனா வலம் வந்தான் அப்படின்னு இந்த சொற்றொடர்ல நம்ம பயன்படுத்துகின்ற பொழுது நிலைமொழியின் இறுதியாக இம் வந்து இரண்டாவது சொல்லுடைய முதல் எழுத்து வகரமாக வந்தால் மட்டும் என்ன செய்தது, அரை மாத்திரையிலிருந்து தன்னுடைய அளவிலிருந்து கால் மாத்திரையாக என்ன செய்து குறைந்து ஒலிக்குது அப்படின்னு என்ன செய்றாங்க, கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அடுத்து கவனிங்க, அடுத்து ஒரு கொடுத்துருக்காங்க, மகர மெய்யிலே தான் வருது. போலும் அப்படிங்கிற ஒரு சொல்லு எப்படி மாறுது அப்படின்னா போன் அப்படின்னு மாறுது. போலும் அப்படிங்கிற ஒரு சொல்லு எப்படி மாறுது அப்படின்னா போன் அப்படின்னு மாறுது. மருளும் என்னும் சொல்ல மருண் அப்படின்னு செய்யுள் என்ன செய்றாங்க, ஓசை சீர்மைக்காக இது புலவர்கள் பயன்படுத்துறாங்க. போலும் என்னும் சொல்ல போன் என்றும் மருளும் என்னும் சொல்ல மருண் அப்படின்னு ஓசைக்காக என்ன செய்றாங்க, புலவர்கள் செய்யுள்ல பயன்படுத்துறாங்க. இந்த சொற்கள்ல மகரமையானது இன்னு இன் ஆகிய எழுத்துக்களை அடுத்து வருவதால் தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து என்ன செய்து கால் மாத்திரை அளவுல ஒலிக்குது. சரிங்களா? போலும் அது போன் அப்படின்னு மாறுது. மருளும் அப்படிங்கிறது என்ன செய்யுது, மருண் அப்படின்னு என்ன செய்யுது, மாறுகிறது. சரி, கவனிங்க. இங்க இந்த லகரம், அதாவது முதல் லகரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த லகரம், இந்த முதல் லகரம் அப்படியே ரன்னகரமாக என்ன செய்யுது, மாறும். நல்லா கவனிச்சுங்க. இந்த முதல் லகரம் இங்க என்ன செய்யுது, ரன்னகரம் அப்படின்னு சொல்லணும் இதை. சரிங்களா? ரெண்டு சொல்லி நான் சொல்லுவோம்ல, நம்ம சின்ன நான் சொல்லுவோம்ல, அது ரன்னகரம். ஏன்னா ராக்கு பக்கத்துல வரனால அதை என்ன செய்யணும், நம்ம ரன்னகரம் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி மருளும் அப்படிங்கிற அந்த வார்த்தையில இந்த லகரம் இருக்குங்களா, அதை பொது லகரம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? முதல் லகரம், பொது லகரம், அப்புறம் சிறப்பு லகரம். தமிழ் வருதுங்களா, சிறப்பு லகரம். இந்த பொது லகரம் என்ன செய்யுதுன்னா, இந்த லகரம் என்ன ஆகும் அப்படின்னா இந்த இன்னாக மாறுது. அதாவது தன்னகரமாக என்ன செய்யுது, மாறுகின்றது. அதான் கொடுக்குறாங்க. அப்ப மகரமையானது இன் இன் ஆகிய எழுத்துக்களை அடுத்து வர்றதுனால தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து எப்படி குறைந்து ஒலிக்குதான், கால் மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கிறது. இவ்வாறு குறைந்து ஒலிக்கக்கூடிய இந்த மகரம் மகர குறுக்கம் என்று அழைக்கப்படுகின்றது. சரிங்களா? அடுத்து ஆயுத குறுக்கம். அடுத்து என்ன குறுக்கம்? ஆயுத குறுக்கம். ஆயுத எழுத்துக்கு அதே தாங்க.
ஆயுத எழுத்திற்கும் அதே தான். ஆயுத எழுத்து தனியாக இருக்கின்ற பொழுது அதுக்கு அரை மாத்திரை, ஏன்னா புள்ளி வச்சு எழுத்து. ஆயுத எழுத்துக்கு முப்பார் புள்ளி, அக்கேனம், கேடய எழுத்து, நிறைய பெயர்கள் உண்டு. சரிங்களா? ஆயுத எழுத்து தனியாக வருகின்ற பொழுது அதுக்கு அரை மாத்திரை. அதுவே ஒரு சொல்லுக்கு முதல்லையும் இடையிலையும் கடையிலையும் வருமா அப்படின்னா ஆயுத எழுத்து ஒருபோதும் சொல்லுக்கு முதல்ல வரவே வராது. சரிங்களா? சொல்லுக்கு கடையிலே வருமா? வரவே வராது. அப்ப ஆயுத எழுத்து எங்கதான் வரும்? ஒரு சொல்லினுடைய இடையில் மட்டும்தான் வரும். ஆயுத எழுத்து ஒரு சொல்லினுடைய இடையில் மட்டும்தான் வரும். இங்க எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. அஃது, எஃகு ஆகிய சொற்களில் ஆயுத எழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து முழுமையாக என்ன செய்யுது? ஒலிக்கிறது. அரை மாத்திரை அளவில் என்ன செய்யுது? முழுமையாக இருக்கு. அஃது, எஃகு அப்படின்னு சொல்றோம். இப்ப அஃது எஃகுன்னு சொல்லும் போதே இந்த எஃகு என்பது என்ன வகை குற்றியல் உகரம் தெரியுதா உங்களுக்கு? குற்றியல் உகரத்தோட வகைகள் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். சரிங்களா? எப்ப குற்றியல் உகரம் கண்டுபிடிக்கிறதா இருந்தாலும் அந்த கடைசி எழுத்து குற்றியல் உகர எழுத்தா இருக்கணும். அதுக்கு முன்னால என்ன எழுத்து வருதோ அதுதான் அது என்ன வகை அப்படிங்கிறத சொல்லணும்னு பார்த்துருந்தோம். இப்ப இங்க அக்கு இருக்கனால அது என்ன குற்றியல் உகரம்? ஆயுத தொடர் குற்றியல் உகரம். சரிங்களா? அடுத்து கவனிங்க. அப்ப அஃது, எஃகு ஆகிய சொற்கள்ல ஆயுத எழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவுல என்ன செய்யுது? முழுமையாக ஒலிக்கும். சரிங்களா? அக் அப்படிங்கிற எழுத்து முழுமையாக ஒலிக்கும் போது அரை மாத்திரை அளவு என்ன செய்யுது? வருது. அதுவே சரிங்களா, அதுவே வேற இடங்கள்ல வருகின்ற பொழுது எப்படி குறுகி ஒலிக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. முள் கூட்டல் தீது. முள் கூட்டல் தீது அது எப்படி மாறுது அப்படின்னா முக்தீது அப்படின்னு மாறும். சரிங்களா? இந்த லகரம், இந்த தகரம், இந்த இடையில இது ரெண்டும் சேர்கின்ற பொழுது அக் என்கின்ற நாயுத எழுத்து என்ன செய்யுது? சேர்ந்து முள் கூட்டல் தீது முக்தீது அப்படின்னு மாறும். கல் கூட்டல் தீது கற்றீது அப்படின்னு மாறும். சரிங்களா? கல் கூட்டல் தீது எப்படி மாறுது? கற்றீது அப்படின்னு மாறுது. இந்த சொற்கள உள்ள அந்த ஆயுத எழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவுல இருந்து என்ன செய்யுது? குறைந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. சரிங்களா? நல்லா கவனிங்க. முள் கூட்டல் தீது இந்த ரெண்டு சொற்களுமே சேருகின்ற பொழுது முக்தீது. நீங்க சொல்லி பார்த்தாலே தெரியும். முள் கூட்டல் தீது முக்தீது. இங்க அக்க முழுமையா நம்ம என்ன செய்யல? உச்சரிக்கல. ஆனா இங்க பாருங்க, அக்து எஃகு. இங்க அக்க என்ன செய்ய நம்ம முழுமையாக உச்சரிக்கிறோம். அக் என்னும் எழுத்து சொல்லுக்கு முதலிலும் கடைசியிலும் ஒருபோதும் வராது, இடையில மட்டும்தான் வருது. அப்ப இடையில வருகின்ற பொழுது அதை நம்ம முழுமையான அளவுல உச்சரிக்கிறோம். உச்சரிக்கின்ற பொழுது அதுக்கு அரை மாத்திரை. அதுவே மாறி வருகின்ற பொழுது என்ன செய்யுது? அங்க தன்னுடைய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவாக என்ன செய்யுது? ஒலிக்குது. முள் கூட்டல் தீது அந்த சொல்ல சேர்க்கின்ற பொழுது முக்தீது. இந்த மு அக்கு என்ன செய்யுது? அளவுல தன்னுடைய அளவிலிருந்து அப்படியே குறையுது. சரிங்களா? உச்சரிப்பை எது எடுத்துக்கிறதுனா இந்த டி வல்லினம் டகரம் இருக்குல்ல, அது எடுத்துக்கிறது. இங்க அதே மாதிரி பாருங்க, கல் கூட்டல் தீது கற்றீது. ட்ரீக்கு தான் நம்ம என்ன செய்யறோம்? காவுக்கும் ட்ரீக்கும் தான் அழுத்தம் கொடுக்குறோம். அக்குக்கு நம்ம என்ன செய்யறதுல பெரும்பாலும் அழுத்தம் கொடுக்கறதுல கற்றீது அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த அக்கு அப்படி என்ன செய்யுது? அரை மாத்திரை தன்மை அளவிலிருந்து கால் மாத்திரையாக என்ன செய்யுது? குறைந்து விடுகிறது. இவ்வாறு ஒரு எழுத்து தன்னுடைய ஒலி அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கக்கூடியதை குறுக்கம் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். சரிங்களா? அடுத்து கற்பவை கற்றபின் கொடுத்துருக்காங்க. ஐகார அவுகார மகர ஆயுத குறுக்கங்களுக்கு எடுத்துக்காட்டாக அவங்க சொற்கள் என்ன செய்யணும், தொகுத்து எழுதணும். இங்க கவனிங்க, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வேட்கை என்னும் சொல்லில் ஐகார குறுக்கம் பெறும் மாத்திரை அளவு. வேட்கை அப்படிங்கிறது ஒரு சொல்லு. இங்க இந்த ஐ, இந்த வேட்கையில் என்ன இருக்கு, இக்கு கூட்டல் ஐ. சரிங்களா? இக்கு கூட்டல் ஐ. வேட்கை என்னும் சொல்லில் ஐகார குறுக்கம் பெறும் மாத்திரை அளவு. ஐ என்னும் எழுத்து தனியாக வந்தால் 2 மாத்திரை, சொல்லின் முதலில் வந்தால் 1.5 மாத்திரை, இடையிலும் கடையிலும் வந்து எத்தனை மாத்திரை, ஒரு மாத்திரை. சரிங்களா? அப்ப இதுல எது சரியானது? 1 என்பது சரியானது. சரிங்களா? அடுத்து மகர குறுக்கம் இடம்பெறாத சொல் எது அப்படின்னு கேட்கிறாங்க. மகர குறுக்கம் இடம்பெறாத சொல் இதுல எது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ போன் முதல் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. போன் இங்க என்ன செய்யும், மகர குறுக்கம் இடம்பெற, ஏன்னா நம்ம எடுத்துக்காட்டிலே பார்த்துட்டோம். சரிங்களா? அதே மாதிரி மருண், மருளும் அப்படின்னு அர்த்தம். போலும் மருளும் இங்க என்ன செய்யுது, மகர குறுக்கம் வருது. அதே மாதிரி பழம் கூட்டல் விழுந்தது, பழம் விழுந்தது, அந்த இம்ம அடுத்து என்ன செய்யுது, வகரம் வருது. அடுத்துங்கிட்டு பணம் கூட்டல் கிடைத்தது, பணம் கிடைத்தது. இதுதான் என்னது, மகர குறுக்கம் வராத இடம். ஏன்னா வல்லினம் என்ன செய்யுது, முதல் எழுத்தாக வருகிறது. அடுத்து சொல்லின் முதலில் மட்டுமே இடம் வருவது எது அப்படின்னு கேட்கிறாங்க. ஒரு சொல்லுக்கு முதல்ல மட்டும்தான் வரும், இடையிலே வராது, கடைசியிலே வராது. ஐகார குறுக்கம் சொல்லுக்கு முதலே வரும், இடையிலே வரும், கடைசியிலே வரும். சரிங்களா? இங்க அவுகார குறுக்கம் இதை கடைசியில பார்த்துக்கணும். ஆயுத குறுக்கம் சொல்லுக்கு முதலே வராது, கடைசியிலே வராது. ஒரு சொல்லுக்கு இடையில மட்டும்தான் என்ன செய்யும், ஆயுத எழுத்து வரும். அடுத்து மகர குறுக்கம் என்பது சொல்லுக்கு முதல்ல வரவே வராது, சொல்லுக்கு கடைசியில என்ன செய்யும் வரும், சொல்லுக்கு இடையில என்ன செய்யும் வரும். அப்ப ஆப்ஷன் எது, அவு என்னும் எழுத்து மட்டும்தான் சொல்லுக்கு முதல்ல வரும், இடையில என்ன செய்யாது, அவு வராது, கடைசியில் என்ன செய்யாது, அவ் என்பது வராது. சரிங்களா? ரைட். இன்றைய அந்த 4 வகை குறுக்கங்களுக்கான வீடியோ இவ்வளவுதான். நீங்க என்ன செய்யுங்க, இந்த வீடியோவை ஒரு முறைக்கு இரு முறை நீங்க கேட்கணும். ஒரு முறைக்கு இரு முறை கேட்டாதான் இந்த குறுக்கங்கள் அப்படிங்கிறது என்ன செய்யும், கான்செப்ட், இந்த தலைப்பு உங்களுக்கு.